தென்மேற்கு வங்கக்கடல்ல உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதியால வட தமிழகத்துல மழைக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னும் 2024ஓட வழக்கமான வடகிழக்கு பருவமழை தொடங்குனதுனால சென்னை மற்றும் புறநகர்ல விட்டு விட்டு மழை தொடரும் அப்படின்னும் சில இடங்கள்ல மிக கனமழையை இன்று எதிர்பார்க்கலாம் அப்படின்னும் வானிலை ஆய்வாளர்கள் தெரிவிச்சிருக்காங்க. சென்னையில கடந்த மாதம் இறுதியில வடகிழக்கு பருவமழை தொடங்கினதுமே மழை பெய்ய ஆரம்பிச்சது. 2 நாட்களா கனமழை கொட்டி தீர்த்திருக்கு. நவம்பர் மாதம் பிறந்த பிறகு மழை பெரிய அளவுல பெய்யல அப்படின்னாலும் மறுபடியும் மீண்டும் மழை தொடங்கியிருக்கு. சென்னையில நேற்று இரவு முதல் மழை பெய்ய தொடங்கினது. நேற்று இரவு பெய்த மழையை தொடர்ந்து விடிய விடிய இன்று காலை வரை பெய்திருக்கு. இரவு முழுவதும் விட்டு விட்டு பெய்த மழையால சென்னையில ஒரு சில இடங்கள்ல மழைநீர் தேங்கி வெள்ளக்காடா காட்சியளிக்குது. இந்த நிலையில இன்னும் 2 நாட்களுக்கு சென்னையில மழைக்கு வாய்ப்பு இருக்கிறதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கு. 2024ஓட வழக்கமான வடகிழக்கு பருவமழை தொடங்கிடுச்சு அப்படின்னும் சென்னை மற்றும் புறநகர்ல விட்டு விட்டு மழை தொடரும் அப்படின்னும் சில இடங்கள்ல மிக கனமழையை எதிர்பார்க்கலாம் அப்படின்னும் வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் உள்ளிட்ட 4 மாவட்டங்கள்ல அடுத்த 2 நாட்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறதாகவும் குறிப்பா அடுத்த 2 நாட்கள்ல சராசரியா 11ல இருந்து 12 சென்டிமீட்டர் மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு அப்படின்னும் சென்னையுடைய கடலோர பகுதிகளில் 20 சென்டிமீட்டர் வரையும் மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு அப்படின்னும் வானிலை ஆய்வாளர்கள் தெரிவிச்சிருக்காங்க. தென்மேற்கு வங்கக்கடல்ல புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி நேற்று மாலை 4:30 மணி அளவுல உருவாகியிருக்கு. இது இலங்கை மட்டும் இல்லாம தமிழகம் நோக்கி நகர வாய்ப்பு இருக்கு அப்படின்னும் இதே மாதிரி மத்திய கிழக்கு வங்கக்கடல் பகுதியிலையும் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலவுது அப்படின்னும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி ஒண்ணு நிலவுது அப்படின்னும் கடல் மட்டத்திலிருந்து 5.8 கிலோமீட்டர் உயரத்துல வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதாலையும் தமிழகத்துல 15ஆம் தேதி வரை மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறதா வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கு.